ஆடி மாதம் அப்படின்னாலே கடவுள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. அதுவும் அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த மாதமா ஆடி மாதம் சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய ஆடி மாசத்துல எல்லா ஊர்களிலுமே திருவிழா வச்சு அம்மனை வேண்டி வழிபாடு செய்யறது வழக்கம். ஆடி மாசத்துல வர்ற ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாளாக தான் சொல்லப்படுது. ஆடி முதல் நாள் சொல்லக்கூடிய ஆடி பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி தபசு, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி அப்படின்னு பல சிறப்புமிக்க நாட்கள் இந்த ஆடி மாசத்துல தான் இருக்கு. ஆடி மாதம் ஆன்மீக மாதம் அப்படின்றதுனால தான் இந்த மாசத்துல வீட்டில் எந்த ஒரு சுபகாரியமுமே பண்ண மாட்டாங்க. ஆடி மாசத்தோட சிறப்புகளை பற்றி ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆடி செவ்வாய். ஆடி செவ்வாய் அன்னைக்கு துர்க்கை அம்மனை வேண்டி வழிபாடு செய்யும் போது குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சி இருக்கும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி வெள்ளி அப்படின்னா இன்னுமே சிறப்பு. குடும்ப பெண்கள் அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கேத்தி அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீண்ட சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு ஆடி வெள்ளி அன்னைக்கு கூழ் காய்ச்சி தானமாக கொடுங்க. கூழ் காய்ச்சி அம்மனுக்கு படைச்சு அதை தெரியாதவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது நீங்கள் நினச்ச வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆடிப்பெருக்கு. இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வருது. பெருக்கு அப்படின்னாலே பெருகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியங்களும் பொதுவாக செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மட்டும் எல்லா சுபகாரியங்களும் தாராளமாக பண்ணிக்கலாம். ஏதாவது புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்துகிறாங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். புதுசாக வீடு வாகனம் வாங்கலாம், பத்திரப்பதிவு செய்யலாம், இதெல்லாமே பண்ணிக்கலாம். தங்க நகை வாங்க நினைக்கிறவங்க தாராளமாக ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தங்கமோ வெள்ளியோ வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு கிராம் தங்கம் வாங்குனீங்க அப்படின்னாலும் அந்த தங்கம் பல மடங்காக பெருகும் அப்படின்றது ஐதீகம். அது போக விவசாய நிலம் வச்சிருக்கவங்க முதன் முதலாக விதை விதைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு சிறப்பான நாள் இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள். அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகை பற்றி பார்ப்போம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ஆடி மாசத்துல வரும்போது இன்னும் சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்குது. அதனால முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய நினைக்கிறவங்க இந்த நாள்ல விரதம் இருந்து முருகனை வேண்டி வழிபாடு செய்யுங்க. உங்களோட வேண்டுதல் என்னவா இருந்தாலும் கண்டிப்பா பலிக்கும். முடிஞ்சா ஆடி கிருத்திகை அன்னைக்கு உங்களுக்கு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வந்துருங்க. அடுத்து ஆடி பூரம். ஆடி பூரத்தை ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாசத்துல பூரம் நட்சத்திரம் வர்ற நாளைத்தான் நாம ஆண்டாள் ஜெயந்தியா கொண்டாடுறோம். அதாவது ஆண்டாள் அவதரித்த நாளா இந்த ஆடி பூரத்தை சொல்றாங்க.
இந்த பூர நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னா ஜூலை இருபத்தி ஏழு சாயந்தரம் நாலு இருபத்தி மூணுக்கு தொடங்கி ஜூலை இருபத்தி எட்டு சாயந்தரம் அஞ்சு முப்பத்தஞ்சு மணிக்கு முடியுது. நீங்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை அம்மனை வழிபாடு செய்கிறது சிறப்பு. குழந்தை இல்லாதவங்க அம்மனுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்து அம்மனுக்கு போட்டுட்டு அதை வாங்கி மற்ற சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பாங்க. இதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த நிகழ்ச்சியை ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சி மாதிரியே எல்லா அம்மன் கோயில்களையுமே நடத்துவாங்க. ஆடிப்பூரம் அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க பெருமாள் கோயில்ல பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாகவே நடக்கும். அடுத்து ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்னைக்கு இறந்த முன்னோர்களுக்கு படையலிட்டு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது வரைக்கும் நீங்க தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னா இந்த ஆடி அமாவாசையை தவற விடாம உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறக்காதீங்க. இந்த வருஷம் அமாவாசை ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை தான் வருது. அமாவாசை திதி இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை மூணு அஞ்சு மணிக்கு தொடங்கி ஜூலை இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு மணிக்கு முடியுது. திதி கொடுக்க நினைக்கிறவங்க இருபத்தி நாலாம் தேதி தர்ப்பணம் கொடுங்க. அடுத்து ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயில்ல சிறப்பு பூஜைகள் நடக்கும். பெண்கள் பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து வீட்டில் அம்பாளை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். இந்த வருஷம் ஆடி பௌர்ணமி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வருது. பௌர்ணமி திதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பிச்சு ஆகஸ்ட் ஒன்பது பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஆறு மணிக்கு முடியுது. குலதெய்வ வழிபாட்டுக்கு ஆடி பௌர்ணமி சிறந்த நாளா சொல்லப்படுது. அடுத்து ஆடி தபசு. அம்பாள் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தாங்களாம். அதற்கு பலனாக சிவபெருமான் பாதி சிவனாகவும் பாதி பெருமாளாகவும் இணைந்து சங்கர நாராயணராக அம்பாளுக்கு காட்சி கொடுத்தாராம். அந்த நிகழ்ச்சி நடந்தது இந்த ஆடி தபசு அன்னைக்கு தானா. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவில்ல சிவன் மூலவராக இருந்தாலும் அம்பாள் தான் அந்த திருத்தலத்துல முழுமையா இருந்து அருள் பாலிப்பதாக சொல்லப்படுது. நீங்களுமே முடிஞ்சா ஆடி தபசு அன்னைக்கு சங்கரன் கோவில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆடி மாசத்தை நாம முதல் நாள் அன்னைக்கு எப்படி வரவேற்கிறது, அம்பாளின் ஆசீர்வாதத்தை பெற நாம என்ன வழிபாடு செய்யணும், இதை பத்தி பார்ப்போம். இந்த வருஷம் ஆடி ஒன்னாம் தேதி புதன்கிழமை தான் வருது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாள்ல அதிகாலையிலேயே எழுந்திருச்சு வீட்டு வாசல்ல மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளிச்சு அழகா ஒரு கோலம் போட்டுருங்க. அதுக்கப்புறமா நிலவாசலை கிளீன் பண்ணிட்டு ரெண்டு சைடும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேப்பிலை தோரம் கட்டி விட்டுருங்க. நிலவாசல்ல இருக்கிற குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் வீட்டுக்குள்ள வரவேற்க வீட்டு வாசல்ல ரெண்டு சைடும் விளக்கு மாடம் அமைச்சு ரெண்டு அகல் விளக்கு போட்டு குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் மனதார வேண்டிக்கோங்க.
ஒரு டம்ளர் தண்ணியை நிலவாசல்ல வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சளும் வேப்பிலையும் போட்டு அந்த தண்ணியை குலதெய்வமாக நினச்சி குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கணும். அதுக்கப்புறமா பூஜை ரூமுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் திருவுருவ படத்தை க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு மல்லிகைப்பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூஜை ரூம்லையும் கண்டிப்பாக பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு வழிபாடு செய்யணும். தண்ணி வைக்கும்போது கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், சவ்வாது இதெல்லாம் கொஞ்சம் தண்ணியில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அம்மனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னா அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்ச கூழ் காய்ச்சி அதை நாம் அம்பாளுக்கு படைச்சு அம்பாளோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற முடியும். அதுக்கப்புறமா அம்பாளுக்கு நெய் விளக்கேற்றி தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களோட வேண்டுதலை அம்பாள் முன்னாடி வச்சு மனதார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா அம்பாளுக்கு படைச்ச அந்த கூழை அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்களும் அதை பிரசாதமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாம் ஆடி முதல் நாள் அன்னைக்கு அம்மனை நினச்சி வழிபாடு செய்யும்போது அம்பாளின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். நீங்கள் அம்மனை நினச்சி காலையில் வீட்டில் வழிபாடு செய்யும்போது வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, வளையல் இதெல்லாம் வச்சு வேண்டிட்டு அதை ஏதாவது ஒரு மூணு சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு நீண்ட சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். நீங்களுமே அந்த வளையலை அம்மனை நினச்சி போட்டுக்கலாம். ஆடி முதல் நாள் அன்னைக்கு முடிஞ்சால் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. அம்மனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இத்தனை சிறப்புமிக்க ஆடி மாசத்தை நாம் தவற விடாமல் ஒவ்வொரு நாளையுமே அம்மனை வேண்டி வழிபாடு செய்யும்போது நமக்கு அம்பாளின் ஆசீர்வாதம் முழுவதுமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே ஆடி மாதத்தோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கட்டும்.